வாழ்வோம் வாழி. அப்போ உங்க மூளையில எப்படி இருக்கும் தெரியுமா? அவ்வளவு ஃப்ரீனஸ், அழுக்கு இருக்காது, பயம் இருக்காது, கோபம் இருக்காது. அவங்களும் நம்மளை பத்தி உள்ள எண்ணங்கள் எல்லாம் ஓட்ட அடிச்சுவாங்க. அதெல்லாம் கடந்த காலம், அது முடிந்த காலம். ரொம்ப சீக்கிரம் இந்த நிலையை வந்து இதுவரை ஒரு நிலை இருக்காரு. நான் ஆபரேஷன் டாக்டர் கோகுல. சோ இந்த பயணத்துல இது ரொம்ப முக்கியம். அதனால யாரையும் நம்ம ஆரம்பத்திலேயே கொஞ்சம் கவனமா இருக்கு. அதுதான் சொல்றது, அறவழி வாழுங்கன்னா பொறாமப்படாதீங்க, கோவப்படாதீங்க, பொய் சொல்லாதீங்க, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதீங்க, பகை வைக்காதீங்க. சொல்ல காலம் அதை மீறி எல்லாம் வரும். நல்லதை செய்தாலும் நமக்கு நாசமா போனவன் சொல்லி திட்டத்துக்கு வாய்ப்புல இருக்குது வச்சிருக்காங்க இல்லையா? நம்ம நல்லதுதான் பண்ணியிருப்போம். சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? சொல்றாங்க, சொல்லிட்டு போறாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா அதையும் பண்ணணும். அப்படி திட்டினவங்க தான் நான் நல்லதுதான் பண்ணேன் திட்டினாங்க, இப்ப நம்மளை பத்தி கெட்டதா சொல்றாங்க சொல்றாங்க சொல்லு. நீங்க என்ன பண்ணணும், உங்க ஜேர்னியை வச்சுக்கணும். லைஃப்ல ஒரு ஜேர்னி வேணும். ஏன்னா ஆதியில இருந்து அந்தத்துக்கு போறோம், அந்தத்துல இருந்து ஆதிக்கு போறோம். ஒரு ஸ்டேஜிங் தெரியும் நம்ம வாழ்க்கை இவ்வளவுதான் இருக்குமே அப்படின்னா அது லெவல் இறங்குது, போயிட்டே இருக்காது, வாய்ப்பே கிடையாது. லைஃப்ல இருந்து அப்படி போய் 35, 40, 50 வயசு அதுக்கு மேல டவுன்ல தான். அது மேல உங்களால ஓடி போக முடியாது, விளையாட முடியாது. அப்ப நீங்க போறது என்ன பண்ணணும், அந்த இடத்துல இருக்கணும். ஒரு 50 வரை மைண்ட்ல வச்சுக்கலாம். இந்த 50லயே நம்ம ஒரு பொண்ணு பெற்றிருந்தா பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்போம், பையன் வச்சிருந்தா வளர்த்து விட்டுருப்போம், முடிஞ்சது. 50 மேல் அப்படியே ஒரு ரவுண்டிங் வாங்க, ஞானத்துல முழுக்க மாறுங்க. ரவுண்டிங்ல போய் யார் யாரெல்லாம் ஆரம்பத்துல இருந்து ஸ்கூல் படிச்ச காலத்துல யாருக்கெல்லாம் சண்டை போட்டோம், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க நம்மளால ஏதாவது உதவ முடியுமா, ஒரு நல்ல நட்பை வந்து நாங்க ஒரு நாள் தங்கி ஹோட்டல் தங்கிங்க, அவங்க வீட்டுல வேண்டாம், அங்க உள்ளவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா சொல்லுவாங்கல்ல. அவங்க மூஞ்சில கரிய பூசணும், இதுதான் இது கறி இல்லை, அவங்க வாயடை அவங்களே வாழ்க்கையில சாயறதான் சொல்லுவாங்க. அந்த பொண்ணை பத்தி நான் என்னெல்லாம் திட்டிட்டு இருந்தேன், பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த பொண்ணு தானே நீ அப்பப்ப சொல்லுவேன், உங்கள்கிட்ட காசு வாங்கி தின்னுட்டு இருந்தது, உன் பின்னாடியே சுத்திட்டு இருந்தது, இப்ப மறந்து போயிடுச்சு, அவன் எங்கேயோ போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க, வந்துட்டு பாத்தியா ஒண்ணு ஞாபகம் வச்சுட்டாங்க, உன் மேல அன்பு வச்சுட்டாங்க இருக்கு. எல்லாரும் சொல்லும் போது எப்படி இருக்கும், உங்க கணக்கு அங்க முடிஞ்சிருக்கும். இவளே வெக்கி நாயவா. இப்ப அவங்க வேண்டியது நீங்க செய்தீங்கன்னு வைங்க, உங்களால முடிஞ்சது. எல்லாருக்கும் போஸ்டிங் கொடுக்க முடியாது, பண்ண முடியாது. அன்பா ரெண்டு வார்த்தை முடிஞ்சு. இப்ப ஞானத்துக்குள்ள நீங்க இறங்கி இருந்தா நிச்சயமா வாய்ப்புகள் உங்க கையில நிறைய இருக்கும். அடுத்த கட்டம் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு, நீங்க உண்மையிலேயே ஞானத்துல இறங்கி வந்திருந்தீங்கன்னா இந்த இடங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஓட்டைகளை அடைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட பேசு.
பேச வச்சு அடிச்சே வரும், நிம்மதி கட்சிட்டே வரும், பயம் போயிடும். இப்ப நீங்க நினைச்சா இந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம், இந்த இடத்துல நம்ம மாட்டோம், இந்த சிக்கல் கிளியர் பண்ணுங்க, அதை வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அது என்ன சத்தியமா இருந்தாலும் சுத்தமா இருந்தாலும் whatever it is, you must clear. அந்த கழிவுகள் எல்லாம் கசடுகள் எல்லாம் தூக்கி வீசணும், ஃப்ரெஷ் ஆகணும். இப்ப உங்களை அறியாமலேயே ஒரு பரிசுத்தம் உங்களை ஆற ஆறும், ஒரு துக்கம் உங்களா, அதான் பரிசுத்தம் நம்மள சிக்கல் கொடுக்கும். இப்ப அப்படி இல்லை, என்ன பேசி சிரிச்சாலும் இருந்தாலும் பழைய காலத்துல ஒரு விதை ஒரு தாக்கத்து உள்ள இருந்து நம்மள அவங்க ஏமாந்துட்டாங்க, இல்ல அங்க நம்ம தோத்துட்டோம், அங்க ஏமாந்துட்டோம், இல்ல நம்ம அவங்களுக்கு நம்ம எல்லாம் பண்ணிட்டு வந்தோம், தூக்கி போடுங்க. அவங்க கர்மா அப்படி நடந்தது, ஃப்ரீயா இருங்க. அது நல்லதா கெட்டதா நமக்கு வேண்டாம் இல்லையா? அப்படி தூக்கி போட்டு இனிமேல் என் வாழ்க்கை வெளிச்சமான வாழ்க்கை. ஓப்பன் கே, என்னுடைய வாழ்க்கை இறையோடு மட்டும்தான். அதனால்தான் ஒரே உறவுனா இந்த பிறவியில் உங்கள் ஒரே உறவாக இருக்கின்ற பொழுது இங்க என்ன வர்றாங்கன்னா கசப்பு, தெளிவு, சோகம், சொல்லுவோம் வரும் ஆய்வு. இப்ப வாழ்க்கை இப்ப யோசிச்சு பாருங்க, ஞான வாழ்க்கை எப்படி இருக்கும்? பழையதெல்லாம் அழியுங்களா இல்லையா? ஆனா நீங்க இதே இது ஞானத்துக்கு வராம இருந்தீங்கன்னா இப்படி ஒரு ஜேர்னி எடுக்க மாட்டீங்க, இந்த மாதிரி ஒரு தாட்ஸ்ல இடம் வரும், இன்னும் வளர்த்துட்டு தான் வரும். இப்ப நம்மள ஒரு ஊருக்கு போறோம், நீங்க பழைய இது இல்ல, அந்த ஊருக்கு போனா அங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் ஏய் இந்த ஊர்ல அந்த பொண்ணு உன் கூட படிச்சு இங்கதானே இருக்கு, அவளை பத்தி மட்டும் பேசாதீங்க, வேண்டாம், அந்த நாயை பத்தியே சொல்லாதீங்க. அவங்க வீடு எங்க இருக்குது, அது அடுத்தது அந்த பக்கமே நான் வரமாட்டேன், அங்க உள்ளவங்க என்ன வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கமே ஓடி வந்துருந்தீங்க. அது அன்னையோட முடியுமா? நீங்க சாகிறது நினைச்சிருப்போம். எந்த பிளேடால நீங்க அழிப்பீங்க? எப்படி அந்த டஸ்ட்டை தட்டுவீங்க? குறைபாடு நிறைபாடு ஆக முடியாது. இந்த இடத்துக்கு கிள்ளி எரிஞ்சிடணும். ஊருக்கு வந்தீங்களா? அப்ப அதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? பெரிய தைரியம் இருக்கணும், தெளிவோடு வரும். With preparation you must be plan இல்லையா? அப்ப அந்த பிளான்ல போனீங்க, எங்க போனாலும் யார் யாருக்கெல்லாம் நமக்கு பார்க்க உறவு இருக்குதோ அதெல்லாம் என்ன இன்னும் சமமாக்கிடுவோம்னு நினைச்சிட்டு போனா, இப்போ அங்க போன உடனே முதல்ல நீங்க கேட்பீங்க, இல்ல அங்க அந்த ஓ அதுவா, ஆமா உன்னை பத்தி சொல்லியிருக்கிறா, என்ன சொன்னா, வேண்டாம்டா அதெல்லாம் இப்ப ஏன் பேசுற, இல்ல எனக்கு அவளை பார்க்கணும். ஐயோ நீ இல்லாத போதே இப்படிலாம் பேசுன, இப்ப நேர்ல மாட்டினேன்னு வையேன், பரவாயில்ல போய் நில்லுங்க. முதல் போக முறையில பார்க்க மாட்டாங்க, யாரு என்ன பார்க்க வந்திருக்கா சொல்லட்டுமே.
அங்க நீங்க வந்து உங்க பக்குவத்தை காட்டலாம்ல, வாய்ப்பு இருக்கலாம். டேக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்பை உருவாக்குங்க. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. உங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துறதுக்கோ, நீங்க வந்து தெளிவா இருக்கிறீங்கிறதுக்கோ, நீங்க பக்குவப்படுத்துறதுக்கோ காட்ட வாய்ப்பு கிடைக்காது. நம்ம தான் உருவாக்கணும். இப்ப அவ உங்களை பார்க்க நான் விரும்பலங்கிறா. பரவாயில்லம்மா, நான் உன்னை பார்க்க தானே வந்திருக்கேன், நீ என்ன பார்க்க வந்த? நான் தானே வந்திருக்கேன். நல்லா இருக்கிறியா? குழந்தையெல்லாம் இருக்குதா? இப்ப அவ குடும்பத்தை பத்தி கேட்க ஆரம்பிச்சா கொஞ்சம் இளங்க, ஏன்னா பழைய நட்பு இருக்கு இல்லையா, பகை இருக்கலாம், அந்த பகையை கரைக்கணும். உன் பொண்ணு கல்யாணம் ஆயிட்டா, என் பொண்ணு கல்யாணம் ஆகி போகுது, உன் பொண்ணு கல்யாணம் ஆயிட்டா அதையும் சொல்லணும். எங்க உன் பொண்ணு பேர் என்ன, எங்க? நிறைய முறை நான் உன்னை நினைப்பேன், பார்க்க வரணும்னு வாய்ப்பு வரல, இப்ப வந்தது, கண்டிப்பா உன்னை நான் பார்க்கணும்னு வந்தேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன் உள்ள போய் பாருங்க ஒரு நிமிஷம் ஆயிடுது. ஏன்னா பழைய நட்பு இருக்கு. பொண்ணா கூப்பிட்டா, அங்க வா, இது என் ஃப்ரெண்டு, நான் திட்டுவங்களாடி, அவதான் இவன். அது அந்த கோபத்துல இருக்கு. திட்டினாலாமா என்ன திட்டுவா, கண்டிப்பா திட்டுவேன், சண்டை போட்டாலாம். ஆனா நான் அப்படிலாம் நினைக்கல, மறந்துட்டேன். நீ என்ன கண்ணு படிச்சிருக்க? ஓ அங்கேயா, அந்த காலேஜில் எனக்கு டீன் தெரியுமே, நான் போஸ்டிங் வாங்கி கொடுக்கட்டுமா? எப்படி இருக்கும்? அவங்க வேலைக்கு அலைஞ்சிட்டு இருப்பா பொண்ணுக்கு. நீங்க அந்த காலேஜில நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா சரண்டர் தானே, லைஃப் லாங் எப்படி மறப்பா? அவ உங்களை பத்தி யாருக்கெல்லாம் தப்பு தப்பா பேசுனாங்களோ அங்க எல்லாம் அவ என்ன பண்ணணும், மன்னிப்பு அப்பாலஜி கொடுத்தே ஆகணும். அவளு கூட உள்ளவங்க சொல்லுங்க, இவ்வளவு போய் இந்த பொண்ணு போய் திட்டி அப்ப பாரு, உன் பொண்ணுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வந்து சொல்லிட்டு போகுது. இப்ப எவ்வளவு நல்ல பொண்ணு, என்ஓசி வாங்கிட்டீங்க, என்ன வித்யாங்க என்ஓசி கிடைச்சிருக்கும்ல, திடீர்னு என்ஓசி அவங்களோட தொடர்பு வந்துடும். ஆனா இப்ப அந்த தொடர்பை நீங்க நீட்டிக்க கூடாது, அதோட முடிச்சிடணும், என் கார்டு போட்டணும். அவளுக்கும் நம்மளோட தொடர்பு ஆகும். கொடுக்கல் வாங்கல் வரணும் போகணும்லாம் இப்ப எங்க சிட்டிக்கு போனேன் பண்ணேன், அவளோட முடிஞ்சு. அதுக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல் அவங்க இருக்கிறாங்க, என்ன நடக்கு இந்த குடும்பத்துல ஒண்ணும் கிடையாது. சண்டையும் இல்லை, பகையும் இல்லை, பச்சமும் இல்லைங்கிற மாதிரி முடிஞ்சு போயிரு. நம்ம ஒவ்வொன்றையும் திறந்துட்டுலாம் வரோம், ரெண்டாலும் திறந்துடக்கூடாது உறவை, அது ரொம்ப முக்கியம். திறந்துட்டீங்கன்னா ஞாபகம் போயிடும். ஏன்னா அவங்க கர்மாலாம் வந்து உள்ள விடும். சொன்ன வாக்கை காப்பாத்து. அது பொண்ணுக்கு உடனே முடிஞ்சுன்னா அதை போன் பண்ணி யாரையும் சொல்லி நீங்க வெளியில வர்றதுக்குள்ள அந்த பொண்ணை அந்த டீன்ட்ட பார்த்த வச்சு ஒரு ஜாப்புக்கு வழி பண்ணிட்டு அவருடைய ரிலேஷன்ஷிப் கார்டை க்ளோஸ் பண்ணி இப்ப பாருங்க வாழ்க்கை எவ்வளவு அழகான வாழ்க்கை, எவ்வளவு நல்லது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொருத்தரும் நல்ல பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?